இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலோட பிரச்சாரம் முடியறதுக்கு இன்னும் ஒரு நாள், நாளைக்கு சாயங்காலத்தோட முடியுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்களை விட பெண் வாக்காளர்கள் அதிகமா இருக்கிறாங்க இந்த முறையுமே. அவங்கள கவர்றதுக்கு என்ன மாதிரியான பிரச்சார யுக்திகள், என்ன மாதிரியான அறிவிப்புகளை மேனிஃபெஸ்டோல நிறைய அரசியல் கட்சிகள் கொடுத்திருக்கிறாங்க. பெண் வாக்காளர்கள் அதிகமா இருந்தாலும் கூட அவங்களுக்கான ரெப்ரசன்டேஷனா வேட்பாளர்களும் சரி இல்ல அதிகாரத்துல இருக்கவங்களுமே ரொம்ப வந்து கம்மியா தான் இருக்கிறாங்க. அப்படி அதிகமா இருக்கக்கூடிய பெண் வாக்காளர்களை கவர்றதுக்கு என்ன மாதிரியான பிரச்சாரங்கள், என்ன மாதிரியான வாக்குறுதிகளை தேர்தல் கட்சிகளும் என்ன மாதிரியான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் நடந்த தேர்தலில் பெண்கள் தான் வந்து அதிகமான அளவுக்கு ஓட்டர்ஸாக இருந்தாலும் போலிங் பூத்துக்கு வந்து போல் பண்ற எண்ணிக்கையிலையுமே பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஃபேக்டராக இருக்காங்க எலெக்ஷன் கேம்பெயின்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அவங்களோட ஓட்டை யார் அதிகமாக வாங்குறாங்க அப்படிங்கிறது தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் அப்படின்னே பார்க்குறோம்.
இப்படி அதிகமா இருக்கிற பெண் வேட்பாளர்கள் இருந்தாலும் கூட அவங்களுக்கான நம்முடைய சொன்ன மாதிரி ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியா இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் வந்து பெண்களுக்கான சம உரிமை, சம அங்கீகாரம், அதிகாரம் எல்லாமே பேசினாலும் கூட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வேட்பாளர்கள் அறிவிப்புன்னு பார்க்கும் பொழுது எல்லா கட்சிகளையும் கம்பேர் பண்ணும்போது நாம் தமிழர் கட்சியில தான் வந்து சரிசமமான வேட்பாளர்களை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்கன்றதை பார்க்க முடியுது. இருபது இங்க இருபதுன்னு பெண்கள் சரிசமமான அளவுல வேட்பாளர்களா நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. மக்களுமே வந்து இதை கவனிப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் பேசுறாங்க, ஆனா சீமான் அதை செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு இதை பாக்குறாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதிகளையும் நம்ம பார்க்கும்போது அதே மாதிரி அவங்க பிரச்சாரங்கள்ல சொல்லக்கூடிய விதங்கள், அவங்க பேசக்கூடிய ஸ்டைல், அந்த லாங்குவேஜ் எல்லாமே வந்து மக்களோட, பெண்களோட, யங்ஸ்டர்ஸோட ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க கூடியதா இருக்கு. அவங்க தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பாலியல் குற்றத்துல ஈடுபடுறவங்களுக்கு மரண தண்டனை வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பெண் காவலர்களுக்கு ஆறு மணி வரைக்கும் தான் வந்து வேலை நேரம் இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய கர்ப்ப காலத்துல ஊதியத்தோட கூடிய உயர்வு அப்படின்னு. இதெல்லாம் சாத்தியமா சாத்தியம் இல்லையா? அதே மாதிரி அவங்களுக்கு ரொட்டேஷன் பீரியட்ல காவலர்களுக்கு லீவு கொடுப்போம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ஆமாப்பா இவர் கரெக்டாக தான் பேசுறாரு, இது தேவையான ஒண்ணு தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரவேற்பு இருக்கு. பெண்கள் மத்தியிலையுமே இது ரொம்ப ஒரு வரவேற்பா இருக்கு. அதே மாதிரி சீமான் அவர்கள் வந்து இடஒதுக்கீடு பத்தியும் வந்து பேசுறாரு. ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் அதன் பலனை அனுபவிக்கிறவங்களா இருந்தாலும் கூட அதுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் வந்து பெரும்பாலும் அதிகம் படிச்சவங்களுக்கோ இல்ல அதை பத்தி பேசக்கூடியவங்களுக்கோ தெரியும். ஆனா சாமானிய மக்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் போய் சேரும். பாலியல் குற்றத்துக்கு வந்து மரண தண்டனை, பெண் காவலர்களுக்கு இந்த மாதிரி பணியில் இருக்கக்கூடிய சலுகைகள், இதெல்லாம் தான் வந்து சாமானிய மக்களுக்கு போய் சேரும். அந்த வகையில நாம் தமிழர் கட்சியினுடைய கேம்பெயின்லயுமே வந்து அது ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பேசுறாங்க. அங்க ஒரு காவலர் இருக்காருன்னா அவங்க கிட்ட கூப்பிட்டு பேசுறது, அவங்களை ரிலேட் பண்ணி பேசுறது அப்படின்னு யங்ஸ்டர்ஸையும் பெண்களையும் கவர்ற விதமா அவருடைய கேம்பெயின் வந்து இருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு ஓட்டா மாறும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏன்னா போன தடவையை கம்பேர் பண்ணும்போது இந்த தடவை நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி உயரும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இந்த அறிக்கைகள்லாம், இந்த மாதிரியான வாக்குறுதிகள்லாம் அதுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியது.
தமிழ்நாடுல நாம் தமிழர் கட்சியை பத்தி நீங்க சொல்லும் போது அவர் ரொம்ப அட்டாக் பண்றது திராவிட கட்சிகள் தான். ஏன்னா அவங்க வந்து மகளிருக்கு ஈக்குவலா எதுவும் பண்றது இல்லை, அந்த மாதிரி அவங்க அட்டாக் பண்ணுவாரு. ஸோ நம்ம அப்படி பார்த்தோம்னா ஏடிஎம்கே எடுத்துக்கிட்டோம்னா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்த வரைக்குமே பெண்களுக்கான நலத்திட்டங்கள் வந்து நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. பெண்களுக்கு வந்து பாலூட்டும் தாய்மார்களுக்கு வந்து நிறைய இடங்கள்ல அறை கட்டுறதுல இருந்து நிறைய திட்டங்கள் பெண்களுக்குன்னு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா இப்போ அதிமுகல பெண்களை பெருசா அட்ராக்ட் பண்ற அளவுக்கு எந்த ஒரு திட்டமும் அந்த அளவுக்கு சொல்லப்படல. பெண்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஆல்ரெடி திமுகல இருந்து இனிஷியேட் பண்ணதுதான், அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கேம்பெயின்ஸ்லயுமே பெருசா பெண்கள் முன்னிறுத்தப்படல. வேட்பாளர்களும் மூணு வேட்பாளர்கள் தான் பெண் வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. பேசுறதும் கேம்பெயின்ஸ்ல பெருசா பெண்கள் முகங்கள் எதுவுமே அதிமுகல இருந்து வெளியில தெரியல. அதிமுக அடையாளப்பட்டதே ஒரு பெண் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்களுக்கு ஜெயலலிதா வந்து ஒரு முன்னோடியா இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருந்த ஒரு கட்சியோட பேக்ரவுண்ட்ல இன்னைக்கு பெண் முகங்கள் எதுவுமே இல்லை, பெண்களை கவர் அளவுக்கு ஒரு வாக்குறுதிகளும் பெருசா இல்லை அப்படிங்கிறது ஒரு அவங்களுக்கு பின்னடைவா கூட இருக்கலாம்.
கூட்டணியில பிரேமலதா இருந்தாலுமே கூட அவங்க தான் இப்போ அதிமுக தேமுதிக கூட்டணி சார்புல ஒரு பெண், அவங்களுமே வேட்பாளர் கிடையாது, அவங்களுடைய கட்சி கூட்டணியில இருக்கு அப்படின்றது. ஸோ அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற முறையில தான் அவங்களுமே பேசுறாங்க. இப்போதைக்கு அந்த சைட்ல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பெண் முகம் அப்படின்னா premlatha vijayakanth மட்டுமா தான் இருக்கிறாங்க, நீங்க சொன்ன மாதிரி ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும். இந்த பக்கம் திமுக அப்படின்னு பார்த்தோம்னா திமுகல பெண்களுக்கான முக்கியத்துவம் அப்படின்னா ஆக்சுவலி இங்க இருக்க எல்லா கட்சிகளையும் விட சமத்துவம் சமூக நீதி பேசுற அதிகமா பேசுற கட்சி திமுக தான். அங்கேயுமே வந்து மூன்று பெண் வேட்பாளர்கள் தான் இருக்காங்க. ரெண்டு பேர் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க, கனிமொழியா இருக்கட்டும் தமிழச்சி தங்கப்பாண்டியன் குடும்பத்தை சார்ந்தவங்க, இன்னொருத்தவங்க தென்காசியில ராணி அப்படிங்கிற வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. திமுக இந்த கேம்பெயின்ல ரொம்ப பெரிய பிளஸ் பாயிண்டா அவங்களுக்கு இருக்கிறது. இன்னொன்னு எல்லா பிரச்சாரத்திலையும் எல்லாரும் அங்க கேம்பெயின் பண்ணக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின்ல இருந்து உதயநிதி, கனிமொழியில இருந்து எல்லாரும் வைக்கக்கூடிய எல்லாரும் எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து ஃப்ரீ பஸ், அதுக்கப்புறம் மகளிர் உரிமை தொகை, இது ரெண்டையுமே வந்து ரொம்ப அழகா கேம்பெயின்ல எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் வாக்குறுதியிலையுமே இன்னும் நிறைய பெண்கள் சார்ந்து சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இது ரெண்டும் அவங்க ஏற்கனவே பண்ணிட்டாங்க. இங்க பாருங்க, இதை நாங்க பண்ணிட்டோம், நீங்க எல்லாரும் அதுல பயன்பட்டிருப்பீங்க, அதனால நாங்க அடுத்த ஆட்சிக்கு வந்தாலும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ பஸ்ல வந்து திமுக சார்ந்த முக்கியமான அமைச்சர்களே பெண்கள் குறித்து இந்த இந்த கேம்பெயின்லயுமே வந்து கதிர் ஆனந்த் வந்து அது குறித்து தவறா பேசியிருந்தாங்க, அந்த மகளிர் உரிமை தொகை குறித்து. இந்த மாதிரியான கிரிட்டிசிசம்லாம் இருந்தாலும் கூட அதையும் தாண்டி அதனால பயனடைந்தவங்க நிஜமாவே நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. சாமானியர்களுக்கு இது ரொம்பவே உதவிகரமானதா தான் இருந்திருக்கு. ஃப்ரீ பஸ் கிட்டத்தட்ட அவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே அமல்படுத்திட்டு இருக்காங்க, அது போயிட்டு இருக்கு. மகளிர் உரிமை தொகை வந்து எல்லாருக்கும் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு கிரிட்டிசிசமும் இருக்கு. பிரச்சாரத்துக்கு போகும்போதே வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து கேள்வி கேட்கறாங்க. உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் பிரச்சாரத்துக்கு போகும்போது மக்களை வந்து கேள்வி கேட்கறாங்க, எங்களுக்கு இன்னும் வரல, எங்களுக்கு வரணும்னு மெஜாரிட்டி வரலன்னு சொல்றாங்க. ஆனாலும் அதையுமே அவங்க பிரச்சாரத்துல ரொம்ப அழகா ஹேண்டில் பண்றாங்க. உதயநிதியா இருக்கட்டும் கனிமொழியா இருக்கட்டும் பிரச்சாரம் இவங்க பேசிட்டு இருக்காங்க, கீழ இருந்து கேள்வி கேட்கும் போது அதையுமே ரொம்ப அழகா, ஆமா உங்களுக்கு வரலையா, இன்னும் வந்திருக்காது, நாங்க எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு சொல்லல, இவ்வளவு பேருக்கு நாங்க கொடுத்துருக்கோம், இன்னும் இவ்வளவு பேருக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு, நாங்க ஆட்சிக்கு வந்தா இதை கொடுப்போம் அப்படின்னு வரக்கூடிய கேள்விகளையும் ரொம்ப அழகா ஹேண்டில் பண்றாங்க. அதே மாதிரி அவங்களுடைய கேம்பெயினிங் ஸ்டைல் அப்படின்னு பார்க்கும்போது உதயநிதி பேசும்போது எல்லா கேம்பெயின்லயுமே வந்து சொல்லுங்கம்மா, நீங்க சொன்னாதான் கரெக்டா இருக்கும். ஆண்களை விட பெண்களை அதிகமா கவர்ற வகையில நீங்க சொன்னா சரியா இருக்கும், நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பெண்களை ரொம்ப இன்வால்வ் பண்றது, அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு சாஃப்ட் டோன்ல பதில் சொல்றது, அவங்க சார்ந்த திட்டங்களை வந்து பேசுறது, இந்த மாதிரி அவங்களோட கேம்பெயினிங் ஸ்டைலுமே தேர்தல் வாக்குறுதி இதுக்கு முன்னாடி அவங்க பண்ணது, இது எல்லாத்தையும் வச்சுதான் டிஎம்கே பெண் வாக்காளர்களை ரொம்பவே ஸ்ட்ராங்கா குறி வச்சுதான் காய் நகர்த்திட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது.
மகளிர் உரிமை தொகை பத்தி பேசுறோம்ல, ஸோ எதிர்கட்சிகள் வந்து இப்போ கையில் எடுத்திருக்க டிஎம்கேக்கு அகேன்ஸ்டா கையில் எடுக்கிற முக்கியமான விஷயமே அதுதான். என்னன்னா எல்லா பெண்களுக்குமே நாங்க இந்த உரிமை தொகையை தர்றோம் அப்படின்னு சொன்னவங்க இப்போ வந்து தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் தர்றோம் அப்படின்னு அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு எல்லாருமே, அதிமுகவும் சரி பிஜேபியும் சரி, அவங்க வந்து பரவலா அவங்க கேம்பெயின் பண்ற எல்லா இடத்துலயுமே அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா நிர்மலா சீதாராமன் கூட நீலகிரியில வந்து எல் முருகன் அவர்களுக்காக பிரச்சாரம் பண்ணும்போது, மோடி கவர்மெண்ட் நாங்க வந்துட்டோம் அப்படின்னா டிஎம்கே மாதிரி முதல்ல ஒண்ணு சொல்லிட்டு அப்புறம் நாங்க வந்து அதை வந்து சுருக்கிக்க மாட்டோம், அந்த திட்டத்தை நாங்க சொன்னா சொன்னபடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்கள கவுண்டர் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த திட்டத்தை வந்து எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி தகுதி வாய்ந்த பெண்கள்னு பாதி பெண்களுக்கு கொடுக்காம விட்டுட்டாங்க. அதனால பெண்கள் அவங்களுக்கு திமுக மேல ரொம்ப அதிருப்தியா இருக்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பும் எதிர்கட்சி சார்பில் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பாஜக சைட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க உஜ்வாலா யோஜனா திட்டத்தை ரொம்ப பரவலா எல்லா பக்கம் எல்லா கேம்பெயின்லயுமே அதை பத்தி அவங்க பேசுறாங்க. அதாவது எல்பிஜி சிலிண்டருக்கு வந்து சப்சிடி கொடுக்குறோம், மானியம் வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்க வந்து எல்லா கேம்பெயின்லயுமே ரொம்ப யூஸ் பண்றாங்க. மோடி அவர்களுமே இப்போ ரீசெண்டா எல்லா கேம்பெயின்லயும் பேசுறாரு. ரீசெண்டா திருநெல்வேலியில நடந்த கேம்பெயின்ல கூட தமிழ்நாடு தாய்மார்கள், தமிழ்நாடு தங்கைகள் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி எல்லாரையும் பேசுறாரு. குறிப்பா ஒரு குழந்தை வந்து பாரத மாதா வேஷம் போட்டுட்டு வந்திருக்கு, அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கு அப்படிங்கறத அந்த கிரௌட்ல அவர் அட்ரஸ் பண்ணி சொல்லும் போது ஒரு அட்டென்ஷன் பெண்கள் கிட்ட அதையும் பார்க்க முடியுது. அப்புறம் அவங்களோட இன்னும் நிறைய திட்டங்கள் வந்து பெண்களுக்கு கிடைக்கும், பெண்களுக்கு வந்து சுய உதவிக்குழுல உள்ள அவங்களுக்கு லோன்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படிங்கறதெல்லாம் தொடர்ந்து பிஜேபி சைட்ல இருந்து பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் அவங்களோட மேனிஃபெஸ்டோல பார்த்தோம் அப்படின்னா கிராமப்புற பெண்கள்ல வந்து ஒரு மூணு கோடி பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்து அவங்கள வந்து லட்சாதிபதி ஆக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் அவங்க மேனிஃபெஸ்டோல ரொம்ப ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு.
இன்னொன்னு நீங்க சொன்னதுல இருந்து பாஜகவை வந்து எதிர்க்கிறதுக்காக திமுக யூஸ் பண்ணக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு ஆயுதம் தான் வந்து கேஸ் சிலிண்டர் விலை. இதுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்துச்சு, மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு இருந்த சிலிண்டர் விலை இப்ப ஆயிரம் ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் விக்குது அப்படின்றத ரொம்ப முக்கியமான பாயிண்டா எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா சமையல் எரிவாயு அப்படிங்கும்போது பெண்கள் அதை வந்து அவங்களோட ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்றனால எல்லா கூட்டத்துக்கு போகும்போதும் இதெல்லாம் சொல்றாங்க, இங்க பாருங்க நாங்க இவ்வளவு எல்லாம் கொடுத்துருக்கோம், ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, உங்களுக்கு வந்து இந்த விலையெல்லாம் ஏத்தி இருக்கிறாங்க. அப்போ திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில மத்தியில இந்தியா கூட்டணி எங்களுடைய ஆட்சி அமைஞ்சது அப்படின்னா சிலிண்டர் விலையை நாங்க வந்து ஐநூறு ரூபாயா குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இதுவுமே வந்து பெண்களை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணக்கூடியதா இருக்கு. இவங்க நாங்க இதை பண்ணுவோம்னு சொல்றது மட்டும் இல்லாம இவங்க வந்தனாலதான் இது இவ்வளவு கூடி இருக்கு, சோ நீங்க எங்களுக்கு ஓட் பண்ணீங்கன்னா நாங்க இதை உங்களுக்கு பண்ணி தருவோம் அப்படிங்கிற மாதிரி பாஜகவை வந்து இதை ரெண்டு விதமா யூஸ் பண்ணிக்கிறாங்க. பாஜகவை அட்டாக் பண்றதுக்கும் அவங்களுக்கான ஒரு தேர்தல் வாக்குறுதி நாங்க வந்து இதை பண்ணுவோம் அப்படின்னு. சோ டபுள் கேமை வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து திமுகவினர் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இதை வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. பாஜக பத்தி பேசிட்டோம் அப்படின்னா ஆப்வியஸ்லி நம்ம காங்கிரஸை பத்தியும் பேசியாக வேண்டியது இருக்கு. ஸோ அவங்க தான் ப்ராமினெண்டா ஒரு ஆப்போசிட்டா இருக்கிற ஒரு எதிர்கட்சி தேசிய அளவுல. காங்கிரசினுடைய இந்த தேர்தல் அறிக்கை வந்து எல்லார்கிட்டையும் ஒரு வரவேற்பை பெற்றதுன்னு பார்க்க முடியுது. எல்லா சமூக மக்களையும் எல்லா தரப்பு மக்களுக்குமான ஒரு தேர்தல் அறிக்கையா இருந்தது அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுல பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது மத்திய மாநில பணியிடங்கள், அரசு பணியிடங்கள்ல பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க அவங்க லட்சாதிபதி ஆக்குவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்க வந்து மகாலட்சுமி அப்படின்ற ஒரு ஸ்கீமுக்கு கீழே ஒரு லட்சம் ரூபாய் வந்து மகளிருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ராகுல் காந்தி பத்தி நீங்க சொல்லும் போது கேம்பெயின்ஸ்லயுமே அவர் இப்போ சிஎம்க்கு ஒரு பேக்கரியில போய் ஸ்வீட் வாங்கினது ரொம்ப வைரல் ஆச்சு. அதே மாதிரி கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கும் போதும் மக்கள் கிட்ட வர ரெஸ்பான்ஸ்க்கு அவர் நல்லா ரெஸ்பாண்ட் பண்றாரு, மக்களோட ரொம்ப இன்ட்ராக்ட் ஆறாரு, ஈஸியா பீப்புள் கிட்ட கனெக்ட் ஆறாரு. சமீபத்துல கூட ரோட்ல நின்னுட்டு இருந்தா விஷ் பண்ற ஒரு குழந்தைக்கு அவர் சாக்லேட் கொடுத்துட்டு போனாரு. ஸோ அந்த குழந்தை அதை பத்தி பேசுறாங்க, பீப்புள் கிட்ட ஈஸியா கனெக்ட் ஆகிற ஒன்று இருக்கு. அதுவும் மேபி எல்லாருக்கும் ரொம்ப ரெலவெண்டான லீடரா இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு ராகுல் காந்தி.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இது வந்து யங்ஸ்டரை மேபி கவர் பண்றதுக்காக சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன். உணவு, உடை, காதல், திருமணம் இந்த மாதிரி அவங்கவங்க பர்சனல் விஷயங்கள்ல அரசனுடைய கட்டுப்பாடுகள், தலையீடுகள்லாம் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இருக்க two K kids first time ஓட்டர்ஸா இருக்கவங்களுக்கு இது அட்ராக்ட் பண்ணக்கூடியதா இருக்கும். பரவாயில்லையே, அப்ப நம்மளும் லவ் மேரேஜ் பண்ணலாம், இதெல்லாம் தான் அவங்கள அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி ராகுல் காந்தி வந்து ஒரு யங் லீடர் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்துல யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு விஷயமா இதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஓட்டும் அதுல இருக்கக்கூடிய பெண்களுடைய ஓட்டுமே வந்து இதுல வந்து அதிகமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா காங்கிரஸ்ன்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண் வேட்பாளர்கள் வந்து ஜோதிமணி மட்டும்தான் இருக்கிறாங்க. அங்க சென்ட்ரல்லையுமே சோனியா காந்தி இவங்கெல்லாம் தான் இருக்காங்களே தவிர்த்து காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய வலுவான பெண் தலைவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒன்பது இடங்கள்ல ஜோதிமணி அவர்கள் மட்டும்தான் வந்து போட்டியிடுறாங்க. அவங்களுமே அந்த பகுதியில தெரிஞ்சவங்களா ஃபெமிலியரா இருக்காங்களே தவிர்த்து எல்லாருக்குமா காங்கிரஸுக்கான ஒரு முகமா, தமிழ்நாட்டுல காங்கிரஸ்க்கான ஒரு முகமா இருக்காங்களா அப்படின்னா அதுவுமே வந்து கொஸ்டின் மார்க் தான். அதே மாதிரி ராகுல் காந்தி, பிரதமர் மோடி இங்க அதிக முறை வந்திருக்கிறாரு. ராகுல் காந்தி இப்ப ஒன்னு ரெண்டு முறை தான் வந்து வந்திருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போது, இந்த தேர்தல் அறிக்கை எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போது, நம்ம முன்னாடியே பேசின மாதிரி பெண் வாக்காளர்கள் தான் அதிகம் அப்படிங்கும்போது எல்லா கட்சிகளும் சரியா பெண் வாக்காளர்களுடைய வாக்குகளை கவர்றதுக்கான பாயிண்ட்ஸ் ஓரளவு முன்னெடுத்து வச்சிருக்கிறாங்க. இவங்க இதை பண்றாங்க, நாங்க இதை பண்றோம், நாங்க இதை பண்றோம், இவங்கனாலதான் இந்த பிரச்சனை நடந்துச்சு, நாங்க அதுக்கு சொல்யூஷன் கொடுக்குறோம் அப்படின்னு. ஸோ வாக்குறுதிகள் எல்லா கட்சிகளும் கொடுத்தாலும் அதை வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நிறைவேற்றிருக்காங்களா அப்படின்னா அது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். இந்த முறை பெண் வாக்காளர்களை முன் வச்சு நிறைய வாக்குறுதிகளும் தேர்தல் பிரச்சாரத்திலையும் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட எந்த கட்சி ஆட்சிக்கு வர போறாங்க, வந்தா இந்த விஷயங்கள்லாம் செய்வாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.